பத்து லட்சம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டிட்டு இந்த காரை எடுத்துட்டு போலாமா? வணக்கம் ஐயா.
வணக்கம் துவா, எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு, நீங்க எப்படி இருக்கீங்க?
சிவனார்லாம் நல்லா இருக்கேன் துவா. அப்புறம் ஆமாம் துவா, இது வந்து அறுபத்தி நாலு சைபர் ஏழு சைபர் ஒன்று அப்படின்ற கார் வந்து டீசல் ஆட்டோமேட்டிக் கார், Toyota Corolla.
இந்த கார் தான் இப்ப விற்பனைக்கு வந்திருக்கேன். கொரோசா என்ன? Okay, இது என்ன மாதிரி என்ன ஒரு இதை பற்றி சொல்லுவீங்களா இந்த காரை பற்றி?
ஆமாம் வந்து அதாவது டீசல் வந்து நல்லா வேலை செய்யக்கூடிய ஒரு சின்ன கார் வந்து எங்களுக்கு தேவை. வந்து நாளைக்கு ப்ரெசன்ட் மார்க்கெட்டில் எப்பயும் விற்றுக்கொள்ளக்கூடிய கார்னா டொயோட்டாவாக தான் இன்றைக்கி இருக்குது. அதே மாதிரி உள்ளுக்கு உள்ளுக்கு வந்து பார்க்கும்போது வந்து இந்த ஆட்டோ கியர் இருக்கின்றது.
ஓட்டோ கியர்.
ஆட்டோ கியர் வந்து டீசல் வந்து அன்னளவாக வந்து பதினெட்டு தொடக்கம் இருபத்தி ரெண்டு வரைக்கும் செய்யும்.
இப்போ டீசல் எவ்வளோ வாய்க்கும்?
டிபெண்ட் வந்து டிரைவிங், எப்பயும் சொல்கிறது தான், அது டிரைவிங் ஸ்டைலை பொறுத்து உங்களுடைய வாகனம் ஓட்டுகின்ற தன்மையை பொறுத்து மாறும்.
இன்ஜின் வளம் என்ன மாதிரி?
இன்ஜின் வளம் நூற்றுக்கு நூறுன்னு சொல்ல முடியாதுங்க, நூற்றுக்கு எண்பது வீதம் இருக்குது, நல்லா இருக்குது.
ஒன்பது வீதம் நல்லா இருக்கு. அவ வந்து பார்த்து எடுக்கலாம்.
ஆமாம், அவங்க எப்பயும் சொல்கிறது தானே, எப்பயும் சொல்கிறது தானே.
இந்த வடிவா பாருங்க,
இதுவாக யாராவது வந்து ஒரு மெக்கானிக் பாஸுக்கு வந்து பார்த்துட்டு எடுங்க.
மெக்கானிக்கை குடிக்கணும் வந்து பார்த்து எடுக்கலாம்.
அவங்க அவங்க சரியாக ஒரு அனுபவம் வாய்ந்த மெக்கானிக்கை கூட்டுவாங்க. அவங்க சரின்னு சொன்னால் மட்டும் எடுங்க. மற்ற மற்றபடி நாலு இடத்துல பார்த்துட்டே வாங்க. விலை போகுதா, நீ டொயோட்டா கொரோசா அறுபத்தி நாலு ஸ்போர்ட்ஸ் கார் ஒன்று பின்னுக்கு ஃபுல் லைட் வந்த கார், பின்னுக்கு ஒரு காட்டுங்க. ஸ்போர்ட்ஸ் வந்து ரேயா ஈட்ட வைஃபை வந்தது, ரேயா ஈட்ட வைஃபை வந்த மாடல் வந்து ஒரு ஸ்போர்ட்டி லுக்கை கொடுக்கக்கூடிய சின்ன ஒரு சின்ன ஒரு பார்க்கிங் வசதி கொண்ட கார் ஒன்று.
ஆ ஓ டயர் வளம் என்ன மாதிரி?
டயர் வளம்லாம் நீங்கள் எப்பயுமே நான் நூற்றுக்கு நூறு சொல்லவே மாட்டேன், நார்மல் கண்டிஷன் தான் சொல்லி நீங்கள் நீங்கள் வேண்டிய மாதிரி போட்டுக்கோங்க, பாருங்கள்.
ஒரு எழுபது கண்டிஷன் இருக்கு. என்ன
அப்படி
வேண்டிய எங்களை போட்டு கேட்டால் நாங்களே பார்த்து சொல்கிறோம் உங்களுக்கு. நான் எந்த கணிப்பின்படி ஒரு எழுபது வீதம் கண்டிஷன் ஓகே. டயர் வளம் நார்மலாக பொடி வளத்துல இருந்து எல்லாமே ஓகேண்ணா ஐயா,
ஆமாம், பொடி வளம் பொடி வந்து பர்ஃபெக்டாக எப்பயுமே வந்து எஸ்எஸ் கார் சேல்னா வந்து பொடி வந்து சரியில்லாட்டி சரியில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து பொடி நல்லாவே இருக்குது, நல்லா.
நல்லாவே இருக்குண்ணே. அப்போ வாங்க பார்த்து எடுக்கலாம். கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு விலையை வந்து பேசி தீர்மானிக்கலாம். என்ன ஏழு லட்சம் ரூபா டவுன் பேமெண்ட் கட்டிட்டு இந்த வேனை எடுத்துட்டு போலாமா?
ஆமாங்க துவா,
இப்போ இந்த வேன் தான் விற்பனைக்கு வந்திருக்கேண்ணே.
ஆமாம் துவா, இது ரெண்டாயிரத்தி பதினொன்று பிராண்ட் நியூ வந்து மறுபடியும் அம்னி அப்படின்ற வேன், செவன் சீட்டர் வேன், ஏழு பேர் அழகாக உட்காந்து போகக்கூடிய ஒரு சின்ன பார்க்கிங் வசதியுடைய ஒரு வேன் பாருங்க.
ஒரு கணக்கான வேன் என்ன நம்பர் பார்த்தோம்னா கேஎல் முப்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு நம்பர், ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வந்தது. நார்மலாக ஒரு கணக்கான வேன். மேலதிகம் என்ன சொல்லணும்,
மேலே சொல்லும்போது வந்து இதில் வந்து இப்போ உண்மையிலே வந்து நாலு டயர் புது டயரு.
புது டயர், புத்தம் புது டயர்.
ஆமாம் ஆமாம், நான் வேறு நாளைக்கு சொல்ல மாட்டேங்க, இன்றைக்கி உண்மையிலே புது டயர் அதான் சொல்கிறேன். உள்ளுக்கு போய் உட்கா காட்டுங்க தம்பி.
ஆ
பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், உள்ளுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு டேஷ் போர்டு இருக்குன்றது. அதே மாதிரி டபுள் சீட் இருக்குது. மொத்தமே செவன் ஏழு பேர் அழகாக உட்காந்து போகலாம், ஸ்பேஸ் இருக்குன்றது. குட்டி வேணாம்,
அப்போ ஒரு குடும்பத்தை வரைக்கும் ஓகேன்றீங்க.
நம்ம குடும்ப தேவைக்கு வந்து இன்றைக்கி வேணும்னு எடுக்கும் போது உங்களுக்கு தான் தெரியுமே. இன்றைக்கி எஸ்எஸ் கார் சேல்னால வந்து எல்லாம் எதிர்பார்க்குறது, என்னுடைய பார்வையாளர்கள்லாம் எதிர்பார்க்குன்றது வந்து ரொம்ப மலிவாக இருக்கும் அப்படின்ட்டு தான் எதிர்பார்ப்பீங்க. உண்மையிலே வந்து இதுக்கு லீஸே எடுக்கலாம் துவா இருபத்தி மூணு லட்ச ரூபா வேல்யூவேஷனே வந்திருக்குன்றது. இது எழுபது வீதம் கிடைக்கும் அது.
ஆ ஓகே, அப்போ ஒரு பதினாலு லட்சத்துக்கிட்ட லீஸ் எடுக்கலாம்.
ஆமாங்க, எழுபது வீதம் நான் நீங்களே கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க என்னுடைய பார்வையாளர்களே. மற்றும் பாடி கண்டிஷன் நன்றாக இருக்கின்றது. இதில் என்ன ஏன் அது அம்னியம் வந்து ஏன் எடுக்கிறேன் அப்படின்ற காரணமே வந்து காஸ்ட் ஆஃப் ரன்னிங், அதாவது இருபதுக்கு தொடக்கம் இருபத்தி மூணு வரைக்கும் பெட்ரோல் செய்யும், ஸ்பேர் பார்ட்ஸ் வேண்டிய அளவு இருக்கும். அதுபடி ஒரு நீங்கள் ஆட்டோ விற்கிற வேலை உங்களுக்கு அடிக்கிறது தெரிந்தாங்க என்ன வேலை வந்து.
அது சரியோ.
ஆட்டோண்ட விலைக்கு இங்கே வந்து வேன் எடுக்கலாம். குறிப்பாக சொல்லணும்டா என்னம்மா இன்ஜின் பலம்
இன்ஜின்லாம் வந்து நல்லாவே இருக்குது, நல்லாவே இருக்குது, நம்பி எடுக்கலாம்.
நல்லாவே இருக்குது. அப்போ நம்பி எடுக்கலாம்.
நான் எப்பயுமே நான் வந்து எப்பயுமே உங்களுக்கு எப்பயுமே தெரியும் தானே பார்வையாளர்களே, நான் எப்பயும் நூற்றுக்கு நூறு சொல்ல மாட்டேன், பாடி டிங்குன்னு சொல்ல மாட்டேன். இதெல்லாம் வந்து நார்மலாக இருக்குது. எப்பயுமே ஃபோட்டோவில் தெரிகிற மாதிரி இருக்காதுங்க. நீங்கள் நேராக வந்து பாருங்கள், பாருங்கள்.
நேராக வந்து விசிட் பண்ணி பாருங்க.
இன்ஜினை வந்து எப்பயுமே ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு ஒரு மெக்கானிக் பாஸை கூட்டி வந்து பார்த்து அவங்க ஓகே நான் மட்டும் எடுங்க.
மெக்கானிக் பாஸ்.
அதுக்கு முதல் நீங்கள் வந்து இந்த வேன்கள் என்ன விலை ப்ரெசன்ட் மார்க்கெட் போகுது, ரெண்டாயிரத்தி பதினொன்று எவ்வளோ போகுது நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் டிப்ஸில் பார்த்துக்கலாம். உங்களோட ஃபோனில் என் விலை சரியாக இருந்தால் மட்டும் வாங்க.
இது விலை எவ்வளவு சொன்னீங்க? விலை
விற்கின்ற விலை இருபத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொன்னாலும் கொஞ்சம் குறைச்சி தரலாம்.
இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றரைக்கு இதை சொல்கிறாங்க. இங்கே வாங்க, பேசி தீர்மானிக்கலாம். இந்த கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் இருபால சந்திலான் இருக்கு. கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த வாகனம் பில் வட்டாச்சா பில் வடையிலையான்றதை கேட்டு போட்டு வந்தீங்கன்னா நல்ல வேணும்.
ஆமாம் துவா, ஒரே ஒரு டைம் தான். உங்கள் டைம் இருக்குமோ தெரியல, ஷார்ட் வீடியோ எடுக்கிறீங்களா எனக்கு தெரியல. நீங்கள் வாங்க. இது இது இல்லை இதில் வந்து என்ன பியூட்டி அப்படின்னா வந்து இங்கே ரெண்டு பக்கம் கரையில் எடுக்க இறங்கலாம், அங்கிட்ட இறங்கலாம், இங்கிட்ட இறங்கலாம். ஏன்னா வந்து டூ சைட் வந்து கதவுகள் இருக்கின்றபடி டபுள் டோர்.
அப்போ டபுள் டோர்
இன்னொரு வயது போனவங்க வந்தால் சும்மா நார்மலாக அவங்க வந்து எல்லோரும் கால் தூக்கி ஏற மாட்டாங்க. நம்ம வீட்டிலே வயசு போன பாட்டி மாதிரி இருப்பாங்க, வயது முதிர்ந்தவர் இருப்பாங்க. இப்போ நார்மலாக அவங்க இப்படி உட்காந்து இப்படி காலை பிடிச்சி இதுக்கு மேலே ஏறிக்கலாம். அப்படி விளைஞ்சா இல்லாட்டி மற்றதை அவங்கள அவங்கள ஏற்றி விடணும், அவங்களுக்கு அந்த துன்பம் இருக்காது. நீங்கள் நார்மலாக வந்து எடுக்கலாம். இது வந்து இதில் வர ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் ஒரு வேன்.
எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் என்ன?
ஆமாங்க,
அப்போது நார்மலாக இந்த ப்ரைஸுக்கு இந்த வேன் வந்து ஓகேன்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க.
நார்மலாக வந்து வீடுகளில் வந்து முதியோர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பெருசு பெரிய அளவு வந்து பார்வையாளர்கள் நீங்கள் வந்து பார்வை நீங்கள் வேன் எடுக்கல ஐம்பது எழுபது எண்பது அப்படி தான் விலை போயிருக்கு. நீங்கள் ஏன்னா வந்து வாகனங்கள் விலை கூடுதல் இருக்குது. இல்லை எங்கள் வீட்டுக்கு வந்து பெருசாக இன்வெஸ்ட் பண்ண முடியாது, என்னுடைய வீட்டில் உள்ள மு வயது முதிர்ந்தவர்களாக இருக்கலாம், சிறியவர்களாக இருக்கலாம், லேசாக நார்மலாக வந்து கம்ஃபர்ட்டாக ஏறக்கூடிய ஒரு சின்ன வேன் லோ பட்ஜெட்னா அந்த வேனை நீங்கள் செலக்ட் பண்ணலாம் பார்வையாளர்களே.
உண்மையாக தான். இங்கே வாங்க, வந்து பேசி தீர்மானிக்க. உண்மையாகவே பெஸ்ட்டான ப்ரைஸில் வாங்க கொடுக்குறாங்க. இன்னும் ஒரு வீடியோவில் நாங்களும் உங்களை சந்திக்கிறோம். என்ன
மீண்டும் ஒரு வீடோடி மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கின்ற வரை நானும் துவாவும் எஸ்எஸ் காசேல்.
ஓகே, பாய்.